டிசம்பர் இறுதியில மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம எந்தெந்த தேதிகளில் இந்த மிக கனமழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லலாம். டிசம்பர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பெருசாக ஆபத்துகள் கிடையாதுன்னு சொன்னோம். அதே போலவே எந்த ஆபத்துகள் பாதிப்புகள் கிடையாது. சென்னையில் சாரல் மழை மற்றும் லேசான மழை வருகிறதை தவிர மற்றபடி நமக்கு வந்து மிக கனமழையோ இல்லை வெள்ளப்பெருக்கோ ஏற்படுற அளவுக்கு பயப்படாதீங்கன்னு சொன்னோம். அதே அளவுக்கு எந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்கும் மழை பொழிவு அப்படிங்கிறது எங்கேயும் நமக்கு பதிவாகலை. அதனால் எந்த தேதிகள், அதுக்காக சென்னையில் மழை வராமல் போய்டும்னு நம்ம சொல்ல முடியாது. மழை இருக்குது, டேட் நோட் பண்ணிக்கோங்க சென்னையிலேருந்து பார்க்குறவங்க. அதே மாதிரி மற்ற மாவட்டத்திலேருந்து பார்க்குறவங்களுக்கும் தேதிகள் அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். அதையும் நீங்கள் மறக்காமல் பயன்பெற்றுக் கொள்ளுங்க, தெரிந்து கொள்ளுங்க. வானிலை அறிக்கை நீங்கள் கடைசி வரைக்கும் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். நம்ம சேனலில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் வரும். அதே மாதிரி ஷாப் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்க அப்படின்னா அதுலேயுமே நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஆகவே உங்களுக்கு அதில் நம்ம கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யாராச்சும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் பாதிப்புகள் கிடையாது என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இந்த தாழ்வு பகுதி சென்னை விட்டு விலகும் போதே நம்ம சொல்லிட்டோம், இது பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது. எல்லாம் ரொம்ப பயங்கரமாக வந்து மக்களை மிரட்டி கொண்டிருந்தாங்க. அது சென்னை மறுபடியும் தமிழ்நாட்டிற்குள்ளே நுழைகிறது, தமிழ்நாட்டை விட்டு விலகி போனாலும் மீண்டுமாக தமிழ்நாட்டிற்குள்ளே நுழைந்து மிக கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து மிரட்டி கொண்டு இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டோம். மிதமான மழை மட்டுமே நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தாழ்வு பகுதி ஒரிசா ஆந்திரா போயிட்டு மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாலுமே அது வலுவிழந்து தான் வருங்கிறத நம்ம மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே போல தான் வலுவிழந்து வந்தது, மழை பொழிவும் அதிகமாக தராமல் போனது. ஆகவே எந்தெந்த தேதிகளில் இப்போ அடுத்து வரும் நாட்களில் மழை இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த ரெண்டு தேதியில வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை. இப்போ இந்த சொன்ன இந்த எல்லா மாவட்டங்கள் கடலோர பகுதிகள் முழுவதுமாக வருகிற டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த ரெண்டு தேதிகளிலும் லேசானதிலிருந்து மிதமான மழை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, லேசானதிலிருந்து மிதமான மழை தான்.
வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இந்த தேதியில மழை கிடையாது. அப்போ எப்போங்க மிக கனமழை வரும், எப்போ எங்களுக்கு ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் அந்த மாதிரிலாம் மழை எதிர்பார்க்க முடியும்னு கேட்குறீங்களா? அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பதினஞ்சு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டருக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த மாவட்டத்தில் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் அதிகபட்சமாக இருக்கும். பயப்படுற அளவுக்கு மழை வாய்ப்பு கிடையாது. மழை மீண்டுமாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் தொடங்க போகுது. இப்போ சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் முப்பதுலேருந்து ஜனவரி ஐந்து வரை தமிழ்நாட்டில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது தென் மாவட்டத்திற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். டிசம்பர் முப்பது முதல் ஜனவரி ஐந்து வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையானது அதிகரிக்கும். குறிப்பாக வட தமிழ்நாட்டில் மிதமான மழை அதிகரிக்கும். தென் மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரங்களில் இந்த மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். அதனால் டிசம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த ஜனவரி முதல் வாரங்களிலும் நமக்கு மழை பெய்யாமல் கிடையாது. ஜனவரி முதல் வாரங்களிலும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த மாத இறுதியில் நல்ல மழை பொழிவு நிறைய மாவட்டங்கள் இருக்கும். வடகிழக்கு பருவமழை முடிவதற்குள்ளாக எல்லா பகுதிகளுக்கும் மழை கொடுத்துட்டு தான் ஓய்வு பெறும். அதனால் எங்கள் மாவட்டத்தில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் பஞ்சம், அதே மாதிரி மழை ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லி எந்த மாவட்டமும் சொல்லவே முடியாது. ஏற்கனவே ஃபெங்கல் புயல், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வந்த தாழ்வு பகுதியினால நிறைய மாவட்டங்கள் பயன்பெற்றது. வரலாறு காணாத மழையெல்லாம் பார்த்தோம். தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் பஞ்சம்னு எந்த மாவட்டங்களும் தமிழ்நாட்டில் கிடையாது. அடுத்து வரக்கூடிய கோடை காலத்தை சமாளிக்கிறதுக்கு தேவையான மழை அளவு நம்மக்கிட்ட போதுமானதாக இருக்குது. அதனால் நம்ம வந்து பயப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா ஏரிகளும் முழு கொள்ளளவு. அதே மாதிரி மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைகள், ஏரிகள், குளங்கள்னு சொல்லி எல்லாமே நமக்கு முழு கொள்ளளவில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய அந்த கோடை காலத்தை குறித்து நமக்கு பயம் தேவையில்லை. இது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இப்போ ஒரு மழை வர வரப்போகுது. ஏன்னா இந்த ஒரு வாரமாக வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு கமெண்ட்ல அதிகமாக வந்துட்டு இருந்தது. அதனால் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்க, சீக்கிரமாக ஒரு மழையை ஒன்று போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கனமழை பொறுத்த வரைக்கும் இயற்கை கொடுக்கக்கூடியது. அந்த இயற்கை மூலியமாக அந்த கனமழை எப்போ வரப்போகிற இந்த தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்லிட்டோம். இந்த தேதிகளில் மட்டும் நீங்கள் மழை எதிர்பார்த்தா போதுமானது. ஒரு மூணு பேர் கமெண்ட் போடுவாங்க டெய்லியுமே, ப்ரோ இன்னைக்கு மழை வரல, இன்னைக்கு மழை வரலன்னு சொல்லி டெய்லியுமே கமெண்ட் போடுவாங்க.
நம்ம வந்து அதுக்காக தான் நம்ம தேதி சொல்கிறோம், எந்த தேதியில் மழை வருதுங்கிறதே அதுக்காக தான் சொல்கிறோம். ஆனால் தினமும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து மழை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் சொன்னீங்க ஆனால் மழை வரல அப்படின்ட்டு. அதனால் எல்லா நாளும் தயவு செஞ்சு மழை எதிர்பார்க்காதீங்க, சொல்கிற தேதியில் மட்டும் எதிர்பாருங்க, போதுமானதாக இருக்கும். இருபத்தாறு இருபத்தி ஏழில் வந்து கடலோர மாவட்டத்தில் பரவலாக மழை அதிகரிக்கும். உள் மாவட்டத்தில் மழை ரொம்பவே குறைவாக இருக்குது, பகுதியான மழையாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டத்தில் இப்போ கடலோரத்தில் வர மாதிரி எல்லா இடங்களுக்கும் மழை உள் மாவட்டத்தில் வருமானம் வராது. இப்போ சேலம், நாமக்கல், கரூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டும் மழை பதிவாகிட்டு போயிடும். நிறைய இடங்களுக்கு மழை வந்து தீவிரமாகாது. குறிப்பிட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதி பகுதியாக நமக்கு வந்து மழை பதிவாகிட்டு அப்படியே உள் மாவட்டத்தில் கடந்து போகிறது மேகக்கூட்டங்கள். ஆனால் கடலோரத்தில் அப்படி கிடையாது. கடலோரத்தில் மழை வந்துச்சுன்னா மாவட்டம் முழுவதுமே தான் இனி வரும் நாட்களில் நமக்கு மழை கிடைக்கும். இப்போ இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்படும். டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் கனமழையினால் தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் எல்லாமே இந்த டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் ஒரு தீவிரமான மழை பொழிவு தொடர்ச்சியாக மறுபடியும் பதிவாகும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இது போன்ற தென் மாவட்ட பகுதியில் இருக்கிறவங்க இந்த மாத இறுதியிலிருந்து ரொம்பவே எச்சரிக்கை ஆயிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப ஒரு மோசமான ஒரு தீவிரமான ஒரு மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. கனமழை ரொம்ப அதிகரிக்கும். ஆகவே ஜனவரி முதல் வாரங்கள் பொங்கல் நாட்கள் வரைக்கும் நமக்கு விட்டு விட்டு பரவலாக மழை பெய்து கொண்டே இருக்கும். பனிப்பொழிவும் ஒரு பக்கம், மழை இல்லாத மாவட்டங்களில் அதிகாலையில் பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். குறிப்பாக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் எங்கெல்லாம் நமக்கு வந்து மழை இன்னும் வராமல் இருக்கோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பனிப்பொழிவு கொஞ்சம் குறையும். ஏன்னா அந்த நாளில் நமக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தமிழ்நாட்டில் டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பனிப்பொழியை குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் கணிசமாக ஒரு சில மாவட்டத்தில் பனிப்பொழிவு குறைந்து காணப்பட காணப்பட வாய்ப்புகள் உண்டு. எதனால் அப்படின்னா இந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிப்பு அப்படிங்கிறதுனால பனிப்பொழிவுகள் நிச்சயமாக குறையும். ஒரு சில நாட்கள் மட்டும் கொடுத்த தேதிகளில் மட்டும் இதை நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியும். மற்றபடி நமக்கு புயல் சின்னங்கள், புயல் பாதிப்புகள், ஆபத்துகள் எதுவுமே நமக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டில் எதுவும் கிடையாது. வங்கக்கடலில் நிறைய தாழ்வு பகுதி உருவாகிட்டே தாங்க இருக்கும். அடுத்தடுத்து இப்போ பிப்ரவரி மாதங்கள் வரைக்குமே அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் வந்து இதை காமிச்சே வந்து மக்களை வந்து பயம்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதனால சுழற்சிகள் அப்படிங்கிறது நிறைய உருவாகிட்டு தான் இருக்கும். ஆனால் அது எத்தனை வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அது அது வந்து எந்த அளவுக்கு மழை பொழிவை தமிழ்நாட்டில் தரப்போகுதுங்கிறதா நமக்கு முக்கியம். எத்தனை தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகுதுங்கிறது முக்கியமே கிடையாது. ஐம்பது கூட உருவாகலாம், வங்கக்கடல்ல ஐம்பது தாழ்வு பகுதி கூட உருவாகலாம். ஆனால் அது எத்தனை தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும். ஆகவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிதமானதுலேருந்து கனமழையை தவிர மற்றபடி பெருமழை, அதாவது வெள்ளப்பெருக்கு, அதீத கனமழை, ரெட் அலர்ட் ஐம்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர்லாம் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் மட்டும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையாக இருக்குமே தவிர மற்றபடி பேராபத்துகள் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.